இந்த மாலையிலே நம்முடைய சிந்தனைக்காக வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும், இரண்டாவது அதிகாரமும் மூன்றாவது அதிகாரம் நம்ம ஏற்கனவே படித்திருக்கிறோம். ஆனால் இந்த பிலதெல்பியா சபையை குறித்து ஒரு சில காரியங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். நாளை இந்த பகுதியை நான் மீண்டுமாக எடுக்கிறேன். ஒருவேளை வெள்ளிக்கிழமை வராதவர்களுக்கு புதிதாக இருக்கலாம், வந்தவர்களும் கவனிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிலதெல்பியா சபையை பற்றி ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை இந்த பகுதியில் நாம் கவனிக்கலாம். பிலதெல்பியா சபை அங்கே இரண்டாவது அதிகாரத்திலும் மூன்றாவது அதிகாரத்திலும் ஆண்டவர் ஏழு சபைகளை குறித்து சொல்லுகிறார். ஏழு சபைகளுக்கு அவர் கடிதத்தை எழுதுகிறார். இந்த ஏழு சபைகளும் உண்மையான சபைகள். ஆங்காங்கே இந்த ஆசியா மைனரில் இருந்த ஸ்தல சபைகளாக இருக்கிறது. இது கற்பனை சபைகள் அல்ல, உண்மையாகவே இருந்த சபைகள். அந்த சபைகள் நம்முடைய இப்பொழுது இந்த ரெண்டாயிரம் வருஷங்களாக இருக்கிற சபைகளுக்கு மாதிரிகளாக அல்லது நம்மை பிரதிபலிக்கிற சபைகளாக காணப்படுகிறது. இந்த பிலதெல்பியா சபை மிக அற்புதமான ஒரு சபை. அநேக சபைகளை பற்றி ஆண்டவர் பயங்கரமான குறை சாட்டுகள், குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறார். ஆனால் இந்த பிலதெல்பியா சபையை பற்றி மட்டும் ஆண்டவர் குற்றச்சாட்டு கூறவில்லை. லவோதிக்கேயா சபையை பற்றி என்ன கூறினார் என்பதை பார்க்கலாமா? பதினான்காம் வசனத்திலே அது ஆரம்பிக்கிறது. பதினைந்தாம் வசனத்தில் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறார் என்பதை பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன் சொல்கிறார். ஆனால் பிலதெல்பியா சபை சற்று வித்தியாசமான சபையா இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வாசிக்கிறேன் ஏழாவது வசனத்தை. வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. சபைக்கு ஒரு செய்தியை அவர் சொல்லும் பொழுது எல்லா சபைகளுக்கும் அவர் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பதாக பேசுகிறவர் யார் என்பதை அழகாக சொல்லுகிறார். முக்கியமா முக்கியம் இல்லையா? கடிதம் எழுதும் பொழுது யார் எழுதுகிறது என்று எழுதுவீங்க. அன்புள்ள உங்கள் மகன் பேர் எழுதி எழுதுகிறதுன்னு சொல்லி. இங்கே ஆண்டவர் தன்னுடைய சபைக்கு அவர் எழுதும் பொழுது தான் யார் என்பதை சொல்கிறார். ஒவ்வொரு சபைக்கும் வித்தியாசமாக அவர் சொல்லுகிறதை நாம் கவனிக்க முடியும். இந்த இடத்துல அவர் சொல்லும்போது சொல்கிறார், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இன்று காலையில் தான் நம்முடைய தேவன் பரிசுத்தர் என்பதை நாம் படித்தோம். அவர் எவ்வளவு பரிசுத்தர் என்பதை நாம் அறிந்தோம். நம்மையும் பரிசுத்தமாக அழைத்திருக்கிறார். அவர் பரிசுத்தர் என்பதிலே சந்தேகமில்லை. அதை பற்றி நான் அதிகமாய் பேசப் போகிறதில்லை. இரண்டாவதாக சொல்லுகிறது, அவர் சத்தியமுள்ளவராக இருக்கிறார். சத்தியமுள்ளவர் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறது உண்மையா உண்மை இல்லையா? உண்மையானது. இப்ப தேவன் யார் பேசுகிறாரோ அவர் பேசுகிறது உண்மை உள்ளதாக இருக்கிறது. அவர் மாறாதவராக இருக்கிறார். உண்மையை பேசுகிறார். அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடுத்ததாக அவர் சொல்லும் பொழுது, தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. தாவீதின் திறவுகோலை உடையவர் என்று சொல்லும் பொழுது அந்த அதிகாரத்தை உடையவர். தாவீதின் வம்சத்திலே கிறிஸ்துவானவர் தோன்றுவார் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வந்தவராக இருக்கிறார். அந்த முழு அதிகாரத்தையும் உடையவராக இருக்கிறார். பரிசுத்தர் மட்டுமல்ல, சத்தியம் உள்ளவர் மட்டுமல்ல, அவர் யாராயிருக்கிறார்? தாவீதின் திறவுகோலை உடையவராக இருக்கிறார். அந்த சபையை பற்றி அவர் கருத்து சொல்ல முடியுமா என்று சொன்னால் முழு அதிகாரமும் அவருக்கு இருக்கிறது. அடுத்ததாய் சொல்கிறார், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. தேவனுடைய அதிகாரத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். ஏன் இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், அதற்கு கீழே அந்த சபைக்கு அவர் சொல்ல போகிற ஒரு செய்தியும் அங்கே காணப்படுகிறது. வாசிக்கலாமா? எட்டாவது வசனத்துக்கு போகலாம் விரைவாக. எட்டாவது வசனத்துல, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் சொல்கிறார். சபையோடு கூட ஆண்டவர் பேசுகிற ஒரு காரியம். ஒருவேளை இன்றைக்கு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக இருந்த அந்த பிலதெல்பியா சபையோடு கூட பேசுகிறதாக எண்ணாமல் நம்மோடு கூட பேசுகிறதாக நாம் எடுக்கலாம். தேவன் பரிசுத்தமுள்ளவர் தான் பேசுகிறார், சத்தியம் உள்ளவர் பேசுகிறார், தாவீதின் திறவுகோலை உடையவராயிருக்கிறவர் பேசுகிறார். அதோடு கூட ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர். அதாவது இவர் பூட்டுவார் என்று சொன்னால் ஒருவனும் திறக்க முடியாது, இவர் திறப்பார் என்று சொன்னால் ஒருவரும் பூட்ட முடியாது. முழு அதிகாரமும் அவருக்கு உண்டு. அவர்தான் நம்மோடு கூட பேசுகிறவராயிருக்கிறார். எட்டாம் வசனத்தில் சொல்லும்போது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
அநேக சபைகளுக்கு அவர் சொல்லும் பொழுது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்னு சொல்கிறார். பதினைந்தாம் வசனத்தை பாருங்க, அதே அதிகாரத்துல உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் சொல்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு இடத்திலும் அவர் சொல்லும் பொழுது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். முந்தின அதிகாரத்தில் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன் சொல்கிறார். ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டு சொல்கிறார். பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்க, இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் சொல்கிறார். இரண்டாம் வசனத்தை பாருங்க, இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் ஒன்பதாம் வசனத்தில் இருக்கிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிறாரா அறியலையா? எனக்கு தெரியாது. நிறைய நேரத்துல சில நேரத்துல என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதே எனக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை அவர் பூரணமாக அறிந்திருக்கிறார். நமக்கு நம்மை பற்றி சில நேரத்தில் மிக அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். சில வேளையில வீணாக தாழ்வாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். நம்மை பற்றி சரியான அறிவு நமக்கு இல்லாமல் இருக்க வாய்ப்புண்டு. ஆனால் தேவன் நம்மை பற்றி அறிந்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அவர் சொல்றது உண்மையா இருக்குமா இருக்காதா? சரியாக இருக்கும். மிச்சவங்க கருத்து சொன்னா, இப்ப என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் அனுபவிச்சிருக்கேன், என்ன இவ்வளவு தடியாயிட்டீங்கன்னு கேட்பாங்க. ரெண்டடி தாலி போனா என்ன இவ்வளவு மெலிஞ்சிட்டீங்கன்னு இன்னொருத்தர் கேட்பாங்க. எதை கணக்கில் எடுக்கிறன்ட்டே தெரியாது, எப்படி அதை யோசிக்கிறேன்ட்டே தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும் என் பேண்ட் எவ்வளோ டைட் ஆகுது எவ்வளோ லூஸ் ஆகுதுன்னு சொல்லி நமக்கு தெரியும். அதனால் நம்மளை வந்து அவங்க அவங்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க நம்மளோட கூட பேசுகிறாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அவர் சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் பூரணமாக. அதனால தான் அதுக்கு முன்னே சொல்லுகிறார், நான் பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர், அதிகாரம் உள்ளவர். சத்தியம் உள்ளவர் சொன்னால் சரியாக இருக்கும். அவர் நம்மை அறிந்திருக்கிறவராயிருக்கிறார். என்ன அறிந்திருக்கிறாராம்? எட்டாம் வசனத்துல, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டாயின்னு சொல்கிறார். கொஞ்ச பலன் இருந்தது அந்த சபைக்கு. ரொம்ப பிரபலமான சபையாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. அதோடு கூட அவர்கள் மெஜாரிட்டியாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்களால நிறைய காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை. அதான் அங்க சொல்ற, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. கீழே வரும்பொழுது ஒன்பதாம் வசனத்துக்கு வரும்பொழுது, யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டார கூட்டத்தாரில் சொல்கிறார். அப்ப அந்த அந்த பட்டணத்துல அந்த ஜனங்களுக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருந்துச்சு. எதிர்ப்பு இருந்ததுனால அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. இவங்க மைனாரிட்டி. அது மாத்திரம் இல்ல, அவங்களால ஆண்டவருக்காக பெரிய காரியம் செய்யத்தக்கதாக பலன் இல்லை. ஒருவேளை பணம் குறைவா இருந்திருக்கலாம், படிப்பு குறைவா இருந்திருக்கலாம், மனித சக்தி எல்லாம் நிறைய பேர் இல்லாமல் கொஞ்சம் பேரா இருந்திருக்கலாம். ஏதோ அவளுக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்தது. ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தது என்று சொல்கிறார். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் பலன் இருக்கிறதா நிறைய பலன் இருக்கிறதா இருக்கிறதா என்பது முக்கியமானது அல்ல. அது ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு நிறைய பலன் இருக்கிறதா கொஞ்சம் பலன் இருக்கிறதா என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டாய் சொல்கிறார். நமக்கு எவ்வளவு பலன் இருக்கிறதோ ஆண்டவர் சொல்லும்போது சொல்கிறார், கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாயிருந்தாய், உன்னை அநேகத்தின் மேலே அதிகாரியாய் வைப்பேன். எவ்வளவு கொடுக்கப்பட்டதோ அவ்வளவுதான் ஆண்டவர் கணக்கு கேட்க போகிறார். அந்த விதவையின் இடத்துல ரெண்டு காசு தான் இருந்தது. ரெண்டு காசை போட்டா, இப்ப கொஞ்சமா போட்டான்னு ஆண்டவர் நினைக்கல, அவ தான் நிறைய போட்டான்னு சொல்லுங்க. எவ்வளவு இருக்கிறது என்பது தேவையில்லை, முக்கியம் அல்ல. ஆனால் அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதனால ரொம்ப படிக்கலன்றதுனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள மாதிரி சில நேரம் என்னால செய்ய முடியல அப்படின்னு சொன்னா அதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார், அறியலையா? அறிஞ்சிருக்கிறார். அதான் சொல்கிறார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் நிலைமையை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். அந்த பலன் நம்ம கொடுக்கிறது யார் தான்? தேவன் தான் கொடுக்கிறார். சில நேரத்துல ஒருத்தனுக்கு ஐந்து தாளந்து கொடுக்கிறார், இன்னொருவனுக்கு இரண்டு தாளந்து கொடுக்கிறார், இன்னொருவனுக்கு ஒரு தாளந்து கொடுக்கிறார். எவ்வளவுதான் எதிர்பார்த்தார், எவ்வளவு கொடுத்தாரோ அதுதான் அவ்வளவு எதிர்பார்த்தார். அந்த ஒரு தாளந்தை வைத்திருந்தவன் ஐந்து தாளந்து கொண்டு வராததுனாலே கோபப்படவில்லை. அந்த ஒரு தாளந்தை புதைச்சி வச்சதுனாலதான் ஆண்டவர் கோபப்படுகிறார், அந்த எஜமானன் கோபப்படுகிறார். நம்ம அதை பயன்படுத்த வேண்டும் சொல்லி விரும்புகிறார். இவர்கள் கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே என்ன செய்கிறார் என்பது பாருங்க. அவர்கள் அப்படி செய்தபடியினாலே மறுதலிக்கல. அவங்க பயங்கரமான எதிர்ப்பு இருந்தது, சந்தேகமே கிடையாது. பயங்கரமான எதிர்ப்பு இருந்தது. ஆனால் அவர்கள் மறுதலிக்கவில்லை. மறுதலியாமல் என்ன செய்தார்கள்? வசனத்தை கை கொண்டால் ஆண்டவர் சொன்னதை அவர்கள் செய்தார்கள். அதனாலே ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இங்கே வைத்திருக்கிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதாங்க பெரிய ஆசீர்வாதம். ஒருவனும் அதை பூட்ட மாட்டான்னு சொல்கிறார். அந்த ஒரு தாளந்து வைத்தனிடத்துல ஆண்டவர் கேட்கும்போது புதைச்சி வச்சுட்டான், திரும்பி கொண்டு வந்து கொடுக்கிறான். ஆண்டவர் என்ன சொன்னா, அதை வாங்கி ஆட்ட கொடு, உள்ளவனிடத்துல கொடுத்து விடு. அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு என்ன ஆயிடுச்சு? முடிந்து விட்டது. அவனுக்கு அதுக்கு மேல வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இங்கே அவர் சொல்கிறார், அவனுக்கு கொஞ்சம் இருந்துச்சு, நீ அதை பயன்படுத்தினாய், என்னை நீ மறுதலிக்கவில்லை, கை கொண்டாய், அதனாலே திறந்த வாசலை உனக்கு முன்னாடி வைக்கிறேன், இன்னும் உனக்கு நல்ல வாய்ப்பு நான் கொடுக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொல்கிறார்.
அப்ப நம்ம எவ்வளவு பலன் இருக்கிறதோ அதை நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்தும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறான்னு பாருங்க. இன்னும் வாய்ப்பை கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார். வாய்ப்பை கூட்டி கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றார், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பாருங்களேன், வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்க என்ன பண்ணுங்க, பயன்படுத்திட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு என்ன பலன் இருக்குதோ அதை யூஸ் பண்ணுங்க. ஆனா இல்லைன்றதை கவலைப்பட வேணாம், கொடுக்கலன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்கிறது யார் தான் நினைக்கிறீங்க? தெய்வன் தான் கொடுக்கிறார். நீங்க ஆண்டவருக்காக செயல்பட ஆண்டவர் வாசல்களை திறந்து கொடுக்கிறார். இந்த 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 பட்டணத்துக்கு அவர் சொல்லும்போது சொல்கிறார், நான் யாருன்னா ஒருவனும் பூட்ட முடியாதபடிக்கு திறக்கிறவர், ஒருவனும் திறக்க முடியாதபடிக்கு பூட்டுகிறவர். ஆண்டவர் நமக்கு வாய்ப்பை திறந்து கொடுப்பார்னு சொன்னா யாரும் அதை தடை செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஆண்டவர் பூட்டுவார்னு சொன்னா யாரும் பூட்ட முடியாது. இங்கே சொல்கிறார், நீ என் என் கை கொண்டபடியினாலே திறந்த வாசல் உனக்கு முன்பதாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எப்படிப்பட்ட வாய்ப்புன்னு சொன்னா ஒன்பதாம் வசனத்துல, இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் சொல்கிறார். இவங்க ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டு ஆண்டவருக்காக ஊழியம் செய்திருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்கள் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தினாங்க. ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு முன்பதாக திறந்த வாசலை வைக்கிறேன், நீங்க யாரையும் ஆதாயம் பண்ண போறீங்க? யார் உங்களை எதிர்த்தார்களோ, யார் உங்களை வேதனைப்படுத்தினார்களோ அவர்களே வந்து உனக்கு முன்பதாக என்ன பண்ண போறாங்க, முழங்கால் பிடி போட போறாங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த ஒன்பதாம் வசன கடைசியில சொல்லும் பொழுது, நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் சொல்கிறார். நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் சொல்கிறார். முதல்ல அவங்க எதிர்த்தாங்க, யூதர்களாய் இருந்தவர்கள் அவங்க எதிர்த்தாங்க. ஏன்னா இப்பொழுது அறிந்து கொள்கிறாங்க, உண்மையா யார இவங்களோடு கூட இருக்கிறது, தெய்வன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆபிரகாமை பார்க்கும் பொழுது அதை எடுத்து காண்பிக்கவா? ஆதியாகமம் எடுத்துக்கலாமா? ஆபிரகாமை குறித்து இருபத்தி மூன்றாம் அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல அங்கே சொல்லும் பொழுது, நீ எங்களுக்குள்ளே மகா பிரபு என்று சொல்லி சொல்கிறான். குறிச்சு வச்சுக்கோ. ஆறாவது வசனம், ஆறாவது வசனம் யார் சொல்றது பாருங்களேன். அந்த தேசத்தின் மக்கள். ஆபிரகாமுக்கு ஒரு நிலம் கூட கிடையாது அந்த இடத்துல, மனைவியை புதைக்க கூட ஒரு இடம் கிடையாது. இப்ப விலைக்கு வாங்குகிறான். விலைக்கு வாங்கும்போது அங்கே அவர் சொல்லுகிறார்கள், எங்கள் ஆண்டவனே. யார் யாரை பார்த்து சொல்றது? ஆபிரகாம் பார்த்து அந்த தேசத்தின் மக்கள் சொல்றாங்க, எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும், எங்களுக்குள்ளே நீ மகா பிரபுன்னு சொல்றாங்க. ஆனா லோத்தை பார்த்து சொன்னாங்க, நீ எங்களுக்கு வந்து புத்தி சொல்ல வந்துட்டியா, நீ யாரு?
நீ பரதேசி அப்படின்னு சொன்னாங்க. லோத்தை பார்த்து ஜனங்கள் சொன்னாங்க, நீ பரதேசி பையன் சொன்னாங்க. ஆபிரகாமை பார்த்து நீ மகாபிரபு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு வசனத்தை பாருங்களேன், இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல அங்கே ஈசாக்கை பார்த்து அந்த ஜனங்கள் சொல்கிற காரியம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தினை அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்முடைய உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். யார் சொன்னது? நிச்சயம் சொன்னாங்க. இப்ப இந்த பிலதெல்பியா சபைக்கும் ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க? உங்களோட கூட யார் இருக்கிறது? உங்களை ஆண்டவர் நேசிக்கிறான்னு சொல்லுவாங்க. அதை அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட கூட ஆண்டவர் இருக்கிறாருங்க, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, உங்களோட உங்களுக்கு ஆண்டவர் எல்லா விதத்திலும் உதவி செய்யறான்னு சொல்லி யார் சொல்லுவா? மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லுவார்கள். ஆண்டவருக்காக நம்ம நம்மளுக்கு இருக்கிற பலனை, நமக்கு இருக்கிற காரியத்தை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவை ஆண்டவருக்காக நாம் பயன்படுத்தும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்கிறார். அதில் சந்தேகமே கிடையாது. ஆண்டவர் சொல்கிறார், நான் இன்னும் உனக்கு தொடர்ந்து திறந்த வாசலை உனக்கு கொடுக்க போகிறேன், இன்னும் உனக்கு வாய்ப்பை நான் கொடுக்க போகிறேன், நீ எனக்காக செயல்பட போகிறாய், அந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. அது மாத்திரம் இல்ல, அவன் யார் உனக்கு எதிர்த்து நின்றார்களோ அவர்களே உனக்கு முன்பதாக வந்து பணிவார்கள். நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். அங்கே அவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வேன் என்று சொல்லி சொல்கிறார். பத்தாம் வசனத்தை வாசித்தலாம். பத்தாவது வசனத்துல, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்றார். இவர்கள் என்ன செய்தார்களாம்? இன்னொரு காரியம், என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடினாலே. தேவன் அவர்களோடு கூட அந்த இடைப்பட்ட காலம், அதாவது அது என்ன சூழ்நிலை என்று சொல்லி கவனித்து பார்க்கும் பொழுது மற்றவர்களாலே அவர்கள் உபத்திரவப்படுத்தப்பட்டார்கள், நெருக்கப்பட்டார்கள். அதுல அவர்கள் எப்படி இருந்தாலும் சொன்னால் பொறுமையாக இருந்தார். தேவன் சாதாரணமா எப்படி செயல்படுகிறார்? மெதுவாக தான் செயல்படுறார். பொறுமையான்னு சொன்னா நமக்கு பொறுமை இல்லை, ஆனா அவர் மெதுவாக செயல்படுகிறார். எதுக்கு என்று சொன்னால் நம்முடைய பொறுமையை சோதிப்பதற்காக. சோதிக்கப்படுகிற வேளையில ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்ளுகிறோமா என்பதை தேவன் கவனிக்கிறவராக இருக்கிறார். அதை வேறு விதமாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினாலே என்று சொல்கிறார். அவர்கள் காத்து கொண்டார். ஆண்டவர் செயல்படுவார், நிச்சயமாய் செயல்படுவார். ஏசாயால சொல்லும் பொழுது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ஏன் சொன்னா ஏன் காத்திருக்கணும்? பஸ் உடனே வந்துருச்சுன்னா காக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காத்திருக்கிறதுன்னு சொன்னாலே அங்கே தாமதமாகிறது என்று சொல்லி அர்த்தம். ஆனால் தேவன் தாமதமாகிறதிலே அவரை குறித்து நாம் காத்திருக்க வேண்டும். தேவன் செயல்படட்டும், தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்யட்டும், அதுவரைக்கும் நான் என் விசுவாசத்தை காத்துக்கொள்வேன் சொல்லி அமைதலாக பொறுமையாக நிற்கிற ஒரு காரியம். இந்த பிலதெல்பியா சபைக்கு கொஞ்சம் பலன் இருந்தது, ஆனால் அவர்களோ தேவனுடைய செயல்பாட்டுக்காக காத்திருந்தார்கள். அதனாலே ஒரு ஆசீர்வாதத்தை இங்கே கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம்? பத்தாம் வசனத்துல, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினாலே பூமியில் குடியிருக்க இருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். இந்த உலகத்தின் மக்களுக்கு பயங்கரமான உபத்திரவம் ஒன்று வரப்போகிறது. நீ என்னக்காக பொறுமையாய் காத்திருந்தா என்று சொன்னால் அந்த சோதனைக்குள்ளாக நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை போக விட மாட்டேன். இது சபைக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம் இது. இன்னைக்கு நாம் ஆண்டவருக்காக தொடர்ந்து நிற்கும் பொழுது, ஆண்டவருக்காக நான் ஆண்டவரை சார்ந்து வாழும் பொழுது, நான் தேவனுடைய பிள்ளையாய் நின்று இந்த உலகத்தினுடைய உபத்திரவங்களுக்குள்ளே நான் கடந்து போவேன் என்று சொன்னால் ஆண்டவர் என்னை சபையின் உப உபத்திரவ காலத்திலே சபையை போக விட மாட்டார். சபை என்று சொன்னால் அந்த கட்டடத்தில் இல்லை, யாருதான்? விசுவாசிகளாகிய நம்மை ஆண்டவர் போக விட மாட்டார். ஆண்டவர் உவமை சொல்லும் பொழுது, அந்த விதை உவமையை சொல்லும் பொழுது, அந்த முதலிலே மூன்று விதைகள், அதிலே அந்த கற்பாறையின் மேலே விழுந்த விதை, முள்ளுக்குள்ளே விழுந்த விதையை பார்க்கும் பொழுது அவங்க சந்தோஷமாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எதனால பின்வாங்கி போயிட்டாங்க? கஷ்டத்தின் நிமித்தம், உபத்திரவத்தின் நிமித்தம். அவங்க உபத்திரவத்தை தாங்க மறுத்து அவர்கள் மீண்டுமாக பழைய வாழ்க்கைக்குள்ளே போனபடியினாலே அவங்களுக்கு எந்த உபத்திரவம் உண்டு? இந்த உலகத்துக்கு தேவன் ஒரு பயங்கரமான உபத்திரவத்தை கொண்டு வரப்போகிறார். அந்த உபத்திரவத்துக்குள்ளே அவர்கள் கடந்து போவார்கள். ஆனா இங்கே இந்த சபைக்கு சொல்கிறார், நீ பொறுமையை காத்து கொண்டபடியினாலே அந்த உப உலகத்துக்கு வரப்போகிற அந்த உபத்திரவத்திலே நான் உன்னை தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்னு சொல்கிறார். சபைக்கு அந்த அதிலே பயங்கரமான விடுதலை உண்டு. பதினோராவது வசனம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறது, அது முடிவு சீக்கிரமாய் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு எச்சரிப்பு அந்த வசனத்திலே கொடுக்கிறார், உன் கிரீடத்தை ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நமக்காக தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம், நித்தியத்துக்குள்ளாய் பிரவேசிக்கும் பொழுது நமக்காக தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம், அது எதை வைத்ததாக இருக்கிறதுன்னு சொன்னால், அந்த கொஞ்ச காலத்திலே இந்த கொஞ்ச பலன் இருக்கிறதே, அந்த பலனிலே பலனை வைத்து நம்ம ஆண்டவருக்காய் செய்கிற அங்கே காரியங்கள். ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம், ஆனால் பிரதிபலன்கள் இலவசம் கிடையாது. ரட்சிப்பு இலவசமாக எல்லாருக்கும் ஒன்றாக அது கொடுக்கப்படுகிறது. தேவன் கொடுக்கிறார். பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஒருவன் கேட்டாலே போதும், ஆண்டவரே, இன்றைக்கு பரத உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்தருளும் என்று சொல்லி ஒருவன் கேட்டாலே போதும், அவனுக்கு ரட்சிப்பை தேவன் கொடுக்கிறார். ஆனால் நமக்கு கிரீடம் வைத்திருக்கிறாரே, பிரதிபலன்கள் இருக்கிறதே, அதை வேறொருவன் பிடுங்கி போக வாய்ப்பு உண்டு. தேவன் நமக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புகளை நம் ஆண்டிற்காக பயன்படுத்தாமல், நல்ல ஏதுக்களை நமக்காக ஆண்டிற்காக நாம் பயன்படுத்தாமல் நாம் புதைத்து வைத்து விடுவோம் என்று சொன்னால் அந்த பணியை வேறு யாராவது ஒருத்தர் செய்வாங்க. நீங்க செய்யலைன்னா, நான் செய்யலைன்னா அந்த பணி அப்படியே விழுந்து போக போகிறது கிடையாது. தேவன் வேறொருவரை கொண்டு அவராலே செய்ய முடியும். ஒருவேளை எனக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது ஸ்லாக்கியமாக இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய நேரத்துல ஆண்டுக்காக ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொன்னா பெரிய பாரமா நினைக்கிறான், போதர் தொந்தரவு பண்றாரே அப்படின்னு சொல்லி. இல்ல, நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு கொடுக்கறத பத்தி பவுல் சொல்லும் பொழுது உங்கள் கணக்கிலே பலன் பெருகும்படி இப்போ பவுல் சொல்கிறார் ஜனங்களுக்கு. அதே போல நாம் ஆண்டிற்காக உழைக்கும் பொழுது இந்த உலகத்துல யாருக்குங்க பலன் கிடைக்க போகுது? ஆண்டவருக்கா? நமக்கு தான். இப்ப ஆண்டிற்காக நாம் செய்யும் பொழுது அவர் சொல்கிறார், நமக்காக கிரீடத்தை அவர் வைத்திருக்கிறார். கிரீடம் என்று சொல்லும்பொழுது பலனா இருக்கிறது, பிரதிபலன், பரிசுகள் வைத்திருக்கிறார். நாம் பரலோகத்துக்கு போகும் பொழுது அதை வைத்திருக்கிறார். ஆண்டிற்காக இந்த உலகத்திலே வாழும் பொழுது தேவன் அந்த கிரீடத்தை எனக்காக வைத்திருக்கிறார். நான் ஆண்டுக்காக உலக இந்த உலகத்திலே வாழாமல் போவேன் என்று சொன்னா எனக்கு அந்த பரிசுகள் இல்லை. ஆண்டுடைய பிள்ளைதான், ரட்சிக்கப்பட்டிருக்கிற உண்மைதான். ஆனா ஆண்டுக்காக இந்த பூமியில எதுவுமே செய்யலைன்னா எப்படித்தான் இருக்கும்? பரிதாபமான ஒரு நிலைமையில இருக்கும். ஆண்டவர் நமக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். கடைசியாக பன்னிரெண்டாவது வசனத்துல, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, இந்த பாதையிலே கடந்து முடிக்கிறவன் எவனோ, தேவன் நமக்கு நியமித்த அந்த ஓட்டத்திலே ஓடி முடிக்கிறவன் எவனோ அவன் தான் ஜெயம் கொள்ளுகிறவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் சொன்னால் அந்த தூணை எடுக்க முடியாது இல்லையா? அப்படி என்று சொன்னால் அவன் தேவனுடைய ராஜ்யத்திலே நிலைத்து நிற்க போகிறான், என்றென்றைக்கும் வாழப்போகிறவனாக இருக்கிறான். அது மாத்திரம் அல்ல, அது நின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனுடைய பரலோக பரலோகத்தில் இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். உங்க புஸ்தகம் வாங்கிட்டீங்கன்னா என்ன எழுதுவீங்க? ஒரு கவிதை எழுதிட்டீங்கன்னா என்ன எழுதுவீங்க? கீழே நம்ம பேர் இல்லையா, நம்முடையது, அது என்னுடையது. ஆண்டவர் சொல்றாரு, தூணாக்குவேன், அதுல எதை எழுதுவேன்?
உங்க பேர் எழுத மாட்டார், யாரு பேர் எழுதுவாரா அதுல? என் தேவனுடைய பரலோக ராஜ்யத்தினுடைய எருசலேம், அது என் தேவனுடைய நாமத்தையும் எருசலேம் ஆகிய புதிய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அது மேல் எழுதுவேன்னு சொல்றார். அப்ப யாருடையவர்கள் நாம்? அவருடையவர்களாக அங்கே இருக்க போகிறோம், நிலைத்திருக்க போகிறோம். அது அவருடைய ராஜ்யத்தில் நாம் வாழப்போகிறோம். இந்த சபையை பத்தி எதுவுமே அவர் குறை சொல்லவே இல்லை. ஒரே ஒரு எச்சரிப்பு மட்டும் கொடுத்திருக்கிறார். உனக்கு உன் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நல்ல வாய்ப்பு. இன்றைக்கு எனக்கு உங்களுக்கு தெய்வம் நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுத்திருக்கிறான்னு சொல்லி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க தான் அதை நிதானித்து பார்க்க வேண்டும். சில வேளையில் அந்த வாய்ப்பை எங்கள் மூலமா அவங்களுக்கு கொடுக்கலாம். பிரதர் இதை செஞ்சிருங்க, நீங்க இதை செய்யுங்க, நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நாங்க கொடுக்கிற வேலை கிடையாது, தேவன் கொடுக்கிற வாய்ப்பு அது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீங்க இதை செய்ய சொல்றீங்கன்னா நான் நல்லா செய்யக்கூடிய பலன் மட்டும் எனக்கு தாங்க. எதை செய்ய ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறாரோ அதை முழு மனதோடு கூட முழு பலத்தோடு கூட செய்து விடுவோம் என்று சொன்னால் நஷ்டமடைய போறதே கிடையாது. எவ்வளவு பலன் இருக்கோ அதை செய்யுங்க, அதான் சொல்கிறார். அப்ப ஒன்றை செய்யும் பொழுது ஆண்டவர் அங்கே கொடுக்கிற வாக்குத்தத்தம்னா, இன்னும் திறந்த வாசல் உனக்கு கொடுப்பேன், இன்னும் நான் வாய்ப்பை கொடுப்பேன், இன்னும் வாய்ப்பை கொடுப்பேன். ஒரு காரியத்தை கொடுத்து நீங்க அதை செய்யலைன்னு சொன்னா இன்னொரு காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படவே கொடுக்கப்படாது. ஒரு தாளந்தை புதைத்து வைத்தான், அதை பிடுங்கி இன்னொருத்தன் கொடுத்துட்டார். அதே போல தேவன் நமக்கு கொடுத்த நல்ல வாய்ப்பை நாம் பயன்படுத்தாமல் போனால் தேவன் அதை பிடுங்கி இன்னொருத்தன் கொடுத்துருவார். அதான் இங்க மறைமுகமாய் சொல்லப்பட்டிருக்குது. இவங்க கொஞ்சம் பலன் இருந்தது, அதை பயன்படுத்தி தேவனுடைய நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கை கொண்டபடி நான் ஆண்டவர் சொல்கிறார், திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், பூட்ட முடியாது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? நமக்கு நல்ல வாய்ப்புகள் தெய்வம் நமக்கு கொடுத்திருக்கிறார், வசனத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல சூழ்நிலைகளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர்கிட்ட பலன் கேட்போம். ஆண்டவரே, அந்த பிலதெல்பியா சபையை போல கொஞ்சம் தான் பலன் இருந்தா கூட போதும், எவ்வளவு பலன் இருக்கிறது என்று சொல்லி தேவையில்லை. அவரை மாதிரி எனக்கு வாய்ப்பு இல்லை பிரதர், அவரை மாதிரி எனக்கு படிப்பு இல்லை, அவரை மாதிரி எனக்கு பண வசதி இல்லை, ஒரு நல்ல சூழ்நிலை இல்லை, சுதந்திரம் கூட எனக்கு இல்லை, ரொம்ப எனக்கு ஆண்டுக்கா என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சூழ்நிலை ஏதோ ஒரு பணியை உங்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த பணியை முழு மனசோட முழு பலத்தோட செஞ்சிட்டீங்கன்னா ஆண்டு சொல்றா, இன்னும் அதிகமான ஒரு வாய்ப்பை நான் உனக்கு கொடுப்பேன், அதை ஒருவனும் பூட்டவே முடியாது.
அந்த பணிக்காக தேவன் உங்களுக்காக ஒரு கிரீடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை வேறு யாரும் எடுத்துக்கொண்டும் போகவும் முடியாது. ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என் ஆலயத்திலே தூணாக இருப்பீர்கள். அந்த தூண் ஒரு காலம் அதிலிருந்து நீக்கப்படுவதே கிடையாது. அதுல என்னுடைய நாமத்தை நான் எழுதுவேன், என் பட்டணத்தினுடைய நாமத்தை எழுதுவேன், என் புதிய நாமத்தை அதிலே எழுதுவேன் சொல்கிறார். நாம் நித்திய நித்திய காலமாக அவருடையவர்களாக அவருடைய ராஜ்யத்திலே வாழப்போகிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. இது எனக்கு உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு. இது அதாவது பாரம் கிடையாது, இது வாய்ப்பு. நீங்க ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறினதே தேவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு. தேவனுடைய ஊழியத்தில் ஈடுபட வாய்ப்பு பெறுகிறீர்களா? அது தேவன் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு. அதை அதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதை விட இந்த உலகத்திலே வேறு ஒரு பெரிய ஆசீர்வாதம் அந்த உலகத்திலே கிடையவே கிடையாது. தலைகளை தாழ்த்தலாமா? ஜெபம் செய்வோம். உங்களை நேசிக்க நல்ல ஆண்டவரே, இந்த அற்புதமான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட வசனத்துக்கு நேராக எங்களை நாங்கள் சோதித்து பார்க்க கிருபை தாரும். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி, நீர் எதற்காக இந்த ஒரு பூமியிலே எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தீரோ அதை நாங்கள் புரிந்து கொண்டு அதை சரியாக பயன்படுத்தி உம்முடைய பணியை நாங்கள் பூமியிலே செய்ய கிருபை தாரும். கொஞ்சம் பலன் இருந்தாலும் அதிக பலன் இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் அதை செய்து முடிக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும். உம்முடைய நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தபடினாலே என்று சொல்லி அவர்களை பார்த்து சொல்கிறேன். அது போல ஆண்டவரே, நாங்கள் மறுதலித்து விடாமல் நீ சொன்னதை நாங்கள் செய்து உமக்கு கீழ்ப்படிய கிருபை தாரும். அப்படி செய்யும் பொழுது எங்களுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு, எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. உம்முடைய ராஜ்யத்தில் நித்திய நித்திய காலம் நாங்கள் நிலைத்திருக்க போகிறோம். எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தங்கள், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல சூழ்நிலைக்குள்ளே நல்ல வாய்ப்புகளை எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை புரிந்து கொள்ள முடியாமல், இதை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள முடியாமல் கோடிக்கணக்கான மக்கள் எங்களை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ராஜா. எங்களுக்கு அந்த வாய்ப்பு தெரிய வந்தும் நாங்கள் இதை உதாசீனப்படுத்தி விடாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். அந்த தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.